அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக என் பொண்ணு வந்து காலையிலே மங்களகரமாக குளிச்சுட்டு வந்து கோலம்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். இந்த கோலம் வந்து மேடம் புதுசாக ட்ரை பண்ணாங்களாம். நான் வந்து சொன்னேன், என் பாப்பா எப்போ பார்த்தாலும் நாலஞ்சு கோலம் அதையே தான் மாற்றி மாற்றி போடுறீங்க, வேறு கோலம் எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க, பெரிய பிள்ளை ஆகுறீங்களாடா, ரூட்டை மாற்றுங்கடா, இன்னும் புதுசாக வேறு கோலம்லாம் ட்ரை பண்ணு அப்படின்னு. உடனே மேடம் வந்து யூடியூப் எடுத்தாங்க, தட்டினாங்க, சிம்பிள் கோலம் அப்படின்னு போட்டாங்க. உடனே வந்துச்சு. நோட்டை எடுத்து வச்சு அந்த கோலத்தை ட்ரை பண்ணாங்க. என்கிட்டலாம் எதுவுமே கேட்கல, அவங்களாவே கோலம் எல்லாம் போட்டாங்க. இந்த கோலம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இன்னொரு ஹைலைட் என்னன்னா, கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த நோட்டை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டா, இப்போ நம்மளாம் கோலம் போடும்போது ஏதாவது ஒரு சந்தேகம் அப்படின்னா அந்த நோட்டை பார்த்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு போடுவோம்ல, அதை இவ பார்த்துருக்கா. அதே மாதிரியே இவளும் வந்து அந்த நோட்டை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, ஆனால் போட்டது வந்து ஒரு நாலு புள்ளி கோலம் தான். ஆனால் அந்த நோட்டை பார்த்தது பார்த்தீங்கன்னா நாற்பது முறை அந்த நோட்டை பார்த்து பார்த்து போட்டால் செம்ம காமெடியாக இருந்துச்சு. நானும் அவங்க அப்பாவும் பார்த்து சிரிச்சுட்டே இருந்தோம். ஏன் என்னை ரெண்டு பேர்த்தும் பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீ கோலம் போடு அப்படின்னோம். ஆனால் வந்து சூப்பராக போட்டால். நம்ம எப்பயுமே குழந்தைங்க வந்து ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணோம்னா அவங்க இன்னும் நல்லா சிறப்பாக செய்வாங்க. சூப்பராக வந்து பாப்பா சூப்பர்டா அப்படின்னு சொன்னோன்னே உடனே இன்னும் அதை அழகுபடுத்துறதுக்கு கலர்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் வந்து சரி இன்றைக்கி சிம்பிளாக விநாயகர் சதுர்த்தினால் கொண்டாடுவோமா அப்படின்னே எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா வந்து எனக்கு உடம்பே கொஞ்சம் ஒத்துழைக்கல. ஏன்னா வியாழன் வெள்ளி சோல் ஃப்ரீ அப்புறம் அந்த திருவண்ணாமலை ப்ரோக்ராம் அதெல்லாம் போனதுக்கே ரொம்ப கொஞ்சம் உடம்பு டயர்டாக ஆயிடுச்சு. அதனால் காலும் ரொம்ப வீங்கிருந்துச்சு, முதுகு வலியும் கூட. ஆனால் நம்ம வந்து அந்த வலியெல்லாம் பார்க்கக்கூடாது, எப்படியாவது நம்ம வந்து சாமி கும்பிடணும், ஒரு பிடி கொழுக்கட்டையாவது நம்ம வந்து செய்யணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். என் பொண்ணு வந்து அவளோட சப்போர்ட் இல்லைன்னா இன்றைக்கி நான் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இவ்வளோ சிறப்பாக என்னால் செஞ்சுருக்கவே முடியாது. என் பொண்ணு தான் அம்மா நான் செய்கிறேன் அப்படின்னா, இல்லைடா நம்ம சிம்பிளாக ஒரு பிடி கொழுக்கட்டை மட்டும் செய்யலாம் அப்படின்னு. அம்மா எப்பயும் போல் பூரண கொழுக்கட்டையே செய்யுங்கம்மா அப்படின்னா. நான் எப்பயுமே வந்து வினா இந்த விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்கு முன்னாடியே சுத்தமாக வந்து மாவெல்லாம் நான் பச்சரிசி மாவெல்லாம் கழுவி கொழுக்கட்டை மாவுக்கு நல்லா பதமாக மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். இந்த முறை வந்து நான் அப்படி ரெடி பண்ணலை. அதான் வெள்ளிக்கிழமை தான் நான் நைட்டு வந்தோம் திருவண்ணாமலை போயிட்டு. சரி எங்கே போய் கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் தான் கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த கொழுக்கட்டை மாவில் அந்த அச்சு இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த கொழுக்கட்டை அச்சில் நான் ட்ரை பண்ணது. எப்பயுமே வந்து இந்த வாழை இலை, பூவரச இலையிலலாம் நம்ம வந்து அப்போல்லாம் செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அந்த அந்த பூவரச இலையோடையே மடித்து உள்ளே வந்து வேக வைக்கிறது அவ்வளோ வந்து நல்லா அந்த வாசமாகவும் இருக்கும் கொழுக்கட்டை. ரொம்ப உடம்புக்கும் நல்லது. அப்படி தான் நாங்கள்லாம் வந்து செய்வோம். இப்போ தான் வந்து இந்த கொழுக்கட்டை அச்சுலாம் வந்திருக்குல்ல. என் பொண்ணுக்கு ஒரே ஆசை இந்த கொழுக்கட்டை அச்சில் செய்கிறது. எனக்கு அந்த கொழுக்கட்டை அச்சில் செஞ்சு பழக்கம் இல்லை. எனக்கு என் பொண்ணு சொல்லி கொடுத்தா, பாப்பா நான் தான் உனக்கு சொல்லி கொடுக்கணும், நீ எனக்கு சொல்லி கொடுக்குற அப்படின்னு. நான் ஒரு கொழுக்கட்டை செய்யறதுக்குள்ளேயே அவள் ரெண்டு மூணு கொழுக்கட்டை டக்கு டக்குன்னு வச்சு செஞ்சுட்டா.
இது எனக்கு சுத்தப்பட்டு வரல, நான் எப்பயும் போலயே நான் வாழை இலையிலேயே செய்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் நான் இலையிலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சரி இவ்வளோ தூரம் செஞ்சிட்டோமே, ஒரு பொங்கல் இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசியை போட்டு டக்குன்னு ஒரு சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் சுண்டல், அப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் கொஞ்சம் நீர் உருண்டை. பச்சரிசி மாவே வந்து எல்லாமே ஒரே கொழுக்கட்டை மாவாக பிசைஞ்சு எல்லாமே கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டேன். பூரணத்துக்கு தனியாக, அப்புறம் நீர் கொழுக்கட்டைக்கு தனியாக, அப்புறம் கொஞ்சம் பொடி கொழுக்கட்டைக்கு தனியாக, கார கொழுக்கட்டைக்கு அந்த மாதிரி எல்லாம் தனியாக ட்ரை அதையும் பிரித்து வச்சுக்கிட்டேன். என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும் பொடி கொழுக்கட்டை, பிள்ளையாருக்கும் ரொம்ப பிடிக்கும், என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த பொடி கொழுக்கட்டை. அம்மா செய்யுங்க செய்யுங்க அப்படின்னா சரின்ட்டு ப்ளைனாக வந்து கொஞ்சம் தேங்காய் அப்புறம் கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு ஒரு ப்ளைனாக ஒரு கொழுக்கட்டை. அதே கொழுக்கட்டையில் வந்து பொடி போட்டு செய்கிறது. கொஞ்சம் நிலக்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள், கொஞ்சம் பெருங்காயம், காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு வறுத்து குருணையாக கொஞ்சம் பொடி பண்ணி அந்த கொழுக்கட்டையை வந்து அதில் தாளித்து செஞ்சோம்னா கார கொழுக்கட்டை மாதிரி சூப்பராக இருக்கும். அது வந்து ஒரு கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன். மூணு வகையான கொழுக்கட்டை மட்டும் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா இந்த பருப்பூஸ்லி, அப்புறம் வந்து இன்னொரு அந்த தேங்காய் பூரண கொழுக்கட்டை, அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வகையான கொழுக்கட்டை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து இவ்வளோ இது செஞ்சதே வந்து ரொம்ப பெருசு. எனக்கு இந்த அளவுக்கு கடவுள் பலத்தை கொடுத்ததுக்கே நான் நன்றி சொல்கிறேன். அப்புறம் என் பொண்ணுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவளோட உதவி இல்லாமல் நான் இவ்வளோ வேலையை என்னால் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துட்டேன். அப்புறம் மேடம் என்னை கூப்பிட்டாங்க. எதுக்குன்னா நான் எனக்கு எல்லாம் பூவெல்லாம் கட் பண்ணி கொடுங்க, நான் வந்து அலங்காரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே சாமி அலங்காரம் பண்ணதுலேருந்து விளக்க வந்து கழுவி பொட்டு வச்சதுலேருந்து எல்லாமே அவள் தான் வந்து பொறுப்பாக சூப்பராக பண்ணுனா. கடவுள் கொடுத்த வரம் என் பொண்ணு. உண்மையாலுமே சொல்கிறேன், பெண் பிள்ளைகள் கிடைப்பது வரம்னு சொல்லுவாங்க, அது முற்றிலும் உண்மைதான். அது எனக்கு வந்து எல்லோரும் சொல்லுவாங்க தங்கத்தை பெற்றிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. என் பிள்ளை தங்கம்லாம் இல்லைங்க, எனக்கு என் வைரம், வைரத்துக்கு மேலே எதுவோ அதுதான். சூப்பராக எல்லாமே பண்ணுனா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரும் வந்துட்டாங்க. அவர் மாட்டு வேலை, அப்புறம் மாடெல்லாம் கட்டாந்தரையில் கட்டிட்டு அதுக்கப்புறம் அவரும் வந்து கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு வச்சதை பாப்பா கூட சேர்ந்து அவரும் எல்லாம் எடுத்து வச்சார். அதுக்கப்புறம் சிறப்பாக வந்து நாங்கள் வந்து செஞ்சிட்டோம். கொழுக்கட்டை வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து நான் செஞ்ச கொழுக்கட்டை தான் விரிசல் ஆயிருச்சான், என் பொண்ணு செஞ்ச கொழுக்கட்டை உடையவே இல்லையாம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி என்னையே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா. சரி எப்படியோ ஒன்று நீ செஞ்சது நல்லா வந்திருக்குல்ல, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்ட்டு வந்து சூப்பராக எல்லாமே விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக நாங்கள் வந்து கொண்டாடினோம். என் பொண்ணு இல்லைன்னா வந்து இன்றைக்கி இந்த விநாயகர் சதுர்த்தி நான் கொண்டாடிருப்பேனானே எனக்கு வந்து சந்தேகம்தான். இவ்வளோ சிறப்பாக நாங்கள் நினச்சே பார்க்கல இப்படிலாம் நான் செய்வேனா அப்படின்ட்டு சூப்பராக வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியை நாங்கள் வந்து சிறப்பாக கொண்டாடினோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.